ஒட்டுமொத்த நம்ம இந்திய மக்கள் நம்ம பாரத நாட்டையும் அவமதிக்கும் செயல்ல ஈடுபட்ட விகடன் அமைதியாக இருந்து திட்டம் போட்டு விகடன் அலுவலகத்தையே இழுத்து மூடின அண்ணாமலை, கதரும் ஆளும் திமுக, இப்படி யாருமே எதிர்பார்க்காத சம்பவம் தற்போது நம்ம தமிழகத்துல நடந்திருக்கு. அந்த வகையில நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவர் அமெரிக்கா சுற்றுப்பயணம் போயிருந்தாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க ஒட்டுமொத்த நம்ம இந்திய மக்களின் பிரதிநிதியாக தான் மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அப்படி போன மோடி அவர்களை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர் முன்னாடி கையில விலங்குகள் மாட்டிக்கிட்டு மோடி அவர்கள் ட்ரம்ப் பக்கத்துல உட்கார்ந்திருக்க மாதிரியான ஒரு கார்ட்டூனை விகடன் அவங்களுடைய சோசியல் மீடியாவிலும் வெப்சைட்லயும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை பார்த்த இந்திய மக்கள் எல்லாருமே பயங்கரமா கொந்தளிச்சு போயிருந்தாங்க. இப்படி இருக்க விகடன் கிட்ட இருந்து இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்துக்காக தான் அண்ணாமலை அவர்கள் காத்துக்கிட்டு இருந்தாரு. ஸோ அந்த வகையில இதுக்கு முன்னாடி டெல்லிக்கு சமீபத்துல அண்ணாமலை அவர்கள் போயிருந்தாரு. அப்ப அங்க அமித்ஷா அவர்களை நேர்ல சந்திச்சு தமிழகத்துல பாஜக கட்சி அவங்க கால் ஊன்றதுக்கு தடையா இருக்கிறதே, இப்படிப்பட்ட போலியான செய்திகளை பாஜகவுக்கு எதிராகவும் திமுகவுக்கு ஆதரவாகவும் தொடர்ந்து பொய் பிரச்சாரம் தமிழகத்துல மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டு வருது. அப்படிப்பட்ட போலியான செய்தியை வெளிப்படுத்துற தமிழகத்துல இருக்கிற நிறுவனங்களை இழுத்து மூடணும், அதுக்கு சரியான ஆதாரமும் என்கிட்ட இருக்கு அப்படின்னு நம்ம அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போயிருந்தப்ப அமித்ஷா அவர்கிட்ட நேரடியாகவே சந்திச்சு இந்த மனுவையும் கொடுத்திருக்காரு. ஸோ அதை தொடர்ந்து எப்ப விகடன் அவங்க இந்த மாதிரி மோடிக்கு எதிராக அவங்க செயல்படுவாங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த சூழ்நிலையில மோடி அவர்கள் அமெரிக்காவில் இப்படி அவர் விலங்கு கையில மாட்டிக்கிட்டு ட்ரம்ப் முன்னாடி உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூனையும் வெளியிட்டு ஒட்டுமொத்த நம்ம இந்தியர்களையும் இந்திய நாட்டையும் அவமானப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தற்போது விகடன் அவங்களுடைய சோசியல் மீடியா அதே போல வெப்சைட்டுகள் எல்லாமே முதற்கட்டமா முடக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த மாதிரி திமுகவுக்கு ஆதரவாகவும் முக்கியமா மோடி அவங்களுடைய அரசுக்கு எதிராக ஆதாரம் இல்லாம பொய்யான பிரச்சாரம் தமிழகத்துல செய்யற ஒவ்வொரு வெப்சைட்டாக இருக்கட்டும், அதே போல ஆன்லைன் சோசியல் மீடியா இப்படி எதாக இருந்தாலும் தவறான செய்தி மோடி அவர்களுக்கு எதிராக நடத்துறவங்க எல்லாருக்குமே இப்படிப்பட்ட நிலைமை தான் ஏற்படும் அப்படின்னு இந்த உத்தரவை அதிரடியா தற்போது மத்திய அரசு அமித்ஷா அவங்க பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அண்ணாமலை அமைதியாக இருந்து விகடன் அவங்களுக்கு எதிராக எடுத்திருக்க இந்த மிகப்பெரிய செய்கை தற்போது திமுக கட்சி அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த லிஸ்ட்ல தற்போது அடுத்து அடுத்து கலைஞர் நெட்வொர்க் அவங்க கிட்ட இருக்கிற பத்திரிகை மீடியா இந்த நிறுவனங்களும் அடுத்தடுத்து லிஸ்ட்ல இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மோடிக்கு எதிராக தவறான செய்திகள் இவங்க அடுத்தபடியா இவங்களும் வெளியிடும் பட்சத்துல கலைஞர் டிவி அவங்க கீழே வர்ற எல்லா மீடியாவுமே தற்போது விகடன் அவங்களை இழுத்து மூடுற மாதிரியான நிலைமை இவங்களுக்கும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தற்போது டெல்லியில இருந்து இந்த தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. அந்த வகையில அண்ணாமலை அவர்கள் அவர் துரிதமா செயல்பட்ட இந்த விஷயத்தை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.